குரு கோவிந்தரிடம் ஆயிரத்து எட்டு கேள்விகள். ஒரு நாளில் தியானம் விரிவான விளக்கம். கேள்வி இரண்டு: ஒரு நாளில் எத்தனை முறை தியானம் செய்யலாம்? பதில்: ஒரு நாளில் ஐந்து முறை தியானம் செய்யலாம். ஒவ்வொரு முறையும் இருபது நிமிடங்களுக்கு மேல் செய்யக்கூடாது. இவ்வாறு சீராக பின்பற்றும் தியானத்தின் போது என்ன நடக்கிறது என்பதை இன்னும் விரிவாக பார்ப்போம். நெற்றிக்கண் மற்றும் காந்த விரிவலைகள். தியானத்தின் தொடக்கத்தில் நாம் நமது கவனத்தை நெற்றிக்கண் எனப்படும் புருவங்களுக்கு இடையே உள்ள பகுதிக்கு கொண்டு வருகிறோம். இந்த நிலையான கவனத்தின் மூலம் நெற்றிக்கண்ணில் மெய்யுணர்வு திரவம் சுரக்கப்படுகிறது. இது ஒரு வகையான ஆன்மீக ஆற்றல் என்றும் நமது ஆழ்மனதுடன் தொடர்புடையது என்றும் நம்பப்படுகிறது. இந்த திரவம் படிப்படியாக நெற்றி முழுவதும் பரவி, ததும்பி, பின்னர் காந்த விரிவலைகளாக மாற்றப்படுகிறது. இந்த காந்த அலைகள் நமது உடலை சுற்றிலும் ஒரு ஒளிரும் வளையத்தை உருவாக்குகின்றன. இந்த ஒளிரும் வளையம் ஒரு பாதுகாப்பு கவசமாகவும், நமது உள் ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு வழியாகவும் செயல்படுகிறது. புலன்களை ஒருமைப்படுத்துதல் மற்றும் மனம் வசப்படுதல். இந்த காந்த விரிவலைகள் ஒரு மையத்தை உருவாக்குகின்றன. நமது ஐந்து புலன்களையும் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இந்த மையத்தில் ஒருமைப்படுத்த முடியும். பொதுவாக நமது புலன்கள் வெளிப்புற உலகத்தால் சிதறடிக்கப்பட்டு மனதை அலைபாயச் செய்கின்றன. ஆனால் தியானத்தின் மூலம் இந்த புலன்களை ஒரு குறிப்பிட்ட மையத்தில் குவித்து அவற்றின் கட்டுப்பாட்டை நாம் பெறுகிறோம். புலன்கள் வசப்படுத்தப்படும் போது அவை வெளி உலக சலனங்களுக்கு அடிபணியாமல் நமது கட்டுப்பாட்டில் வருகின்றன. புலன்கள் வழியாகத்தான் மனம் பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. எனவே புலன்களை வசப்படுத்துவதன் மூலம் மனம் தானாகவே கட்டுக்குள் வருகிறது. மனம் அமைதியடைந்து அமைதியான நிலையை அடைகிறது. விளைவுகள்: கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த அமைதியான மனநிலையின் மூலம் நாம் நமது ஆழ்மனதுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறோம். இந்த நிலையில் நமது எண்ணங்களுக்கும் பிரபஞ்சத்தின் ஆற்றலுக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்குகிறோம். இந்த நிலையில்தான் நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது நிதர்சனமாகிறது. இது ஒரு மாயாஜாலம் அல்ல, மாறாக நமது உள் ஆற்றலையும் பிரபஞ்ச விதிகளையும் புரிந்து கொள்வதன் மூலம் கிடைக்கும் ஒரு இயற்கை விளைவு. தொடர்ச்சியான மற்றும் ஒழுங்கான தியான பயிற்சி உங்களுக்குள் உள்ள ஆற்றலை தட்டி எழுப்பி நீங்கள் விரும்பியதை அடைய உதவும். இது வெறும் ஒரு சடங்கு அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. இதை நீங்கள் தினமும் கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை காணலாம்.